கரும்பினில் கட்டி போடுவார் கடவுர் வீரட்டனாரே. தலையே நீ வணங்காய் தலை மாலை தலை கணிந்து தலையாலே பலி தேரும் தலைவனை தலையே நீ வணங்காய். தன் கால் காண்மின்களோ கடல் நஞ்சுண்ட கண்டன் தன்னை கடி மாமலர் தூவி நின்று பைவாய் பாம்பரையார்த்த பரமனை கை கால் கூப்பி தொழி.
ஆகையால் பயனின் கரங்கண்டன் உரை கோயில் கோல கோபுர கோகரணம் சுழ கால்களால் பயனின்
கால்களால் பயன் என் கரை கண்டன் உரை கோவில் கோல கோபுர கோகரணம் சுழ கால்களால் பயன் என் தேடி கண்டு கொண்டே திருமாலோடு நான் முகனும் தேடி தேடோனா தேவனை என்னுள்ளே தேடி கண்டு கொண்டே.
ஆதியே அடியேன் ஆதரித்து அழைத்தோம் அதற்குவே என்று அருள்வாயே.
ஆனந்தம் அளித்து அல்லல் கலைந்தே அருள் வழி காட்டி.
தாழ் வாழ்க ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்க. வேந்தம் கெடுத்தாண்ட வேந்தனடி வெல்க. பிறப்பருக்கும் பிஞ்சகந்தன் பேய்கழல்கள் வெல்க. புறத்தார்க்கு சேயோன் தன் பூங்கழல்கள் வெல்க. கரம் குவிவார் உள்மகிழும்.
இத்தலத்தின் தலமரமாகிய சித்தர் பெருமாக்களை இங்கே எழுந்தருள்க எழுந்தருள்க எழுந்தருள்கவ. பெம்மான் மகளை திருடும் திருடன் பெம்மான் முருகன் திரவான் இரவான்.
வாயிற் சொல்லரகண்டதுமே அம்மா பொருள் ஒன்றும் அறிந்திலனே.
முருகன் தனிவேல் முனினம் குரு என்று அருள் கொண்டறியார் அறியும் தரமோ.
ஒருவன் தருவண்டுணதண்டிலதண்டில இருளென்றொரியென்றன நீண்டதுவே.
கைவாய் கதிர்வேல் முருகன் கழல் பெற்று உய்வாய் மனமே ஒழிவாய். வீரவேல் முருகனுக்கு, பாலகுமரனுக்கு, பழனி ஆண்டவனுக்கு, திருச்செந்தூர் முருகனுக்கு, திருத்தணி முருகனுக்கு அரோகரா.
கருமே ஒளி என்பர் அறிவார் பரணும் அவளிடத்தானே.
கலந்தனின் உள்ளே கருதுவராகில் தொடர்ந்து எழுந்து தொலைவழி ஏறி அடங்கிடும் அன்பினது ஆளிலை பாலே, அடங்கிடும் அன்பினது ஆளிலை பாலே. தெளியுருவித்து சிவகதி காட்டி ஒளியுற வைத்து எம்மை உய்ய உண்டாலே.
கட்டிடும் அடியவர் புத்தியில் உறைபவர் கற்பகம் என வீணை கடிதேயும் மத்தமும் மதியமும் வைத்திடும் மரண்மகள் மற்பொரு திரள் புய மத யானை மத்தள வயிரனை உத்தமி புதல்வனை மட்டவி மலர் கொடு பணிவேனே. முத்தமிழ் அடைவினை முற்படுகிரிதனில் முற்பட எழுதிய முதல்வோனே. முப்புறம் ஏறி செய்து அச்சிவன் உரை ரதம் அச்சது பொடி செய்த அதிதீரனிடை இவமாயி அக்குற மகளுடன் அச்சிறு முருகனை அக்கண மணமருள் பெருமாளே. ஏ.
எல்லாம் கர்மங்கள் என்பவருக்கே கணம் தரும் பூங்குழலாள் அபிராமி கடைக்கண்களே. ஆத்தாளை இதழாவளியை அண்டமெல்லாம் பூத்தாளை மாதுளம் புலத்தாளை புவியடக்க காத்தாளை அங்கையில் பாசாங்குசமும் அருளிலும் சேர்த்தாளை முக்கனியை தொழுவார்க்கு ஒரு தீங்கும் இல்லையே. அருள்மிகு இசக்கி அம்மையை தொழுவார்க்கு ஒரு தீங்கும்.
ஓம் ஓம் ஓம். எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வலாந்தனையை ஏத்து. எல்லாம் செயல் கூடும் என்னானை அம்பலத்தே, எல்லாம் வலாந்தனையை ஏற்று. அவங்கவுங்க அப்படியே பிள்ளையார் கூட்டு போட்டுக்கோங்க. திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை எப்போதும் அகத்துள் நினைவார்க்கு இடரில்லை கைபோல் அகத்துன் கழல். ஓம் தூமாயை கலைத்திரளே எழுக. ஓம் அருமாயை தத்துவ திரளே எழுக. ஓம் அருமாயை அண்டத்திரளே எழுக.
ஓம் தூமாயை எழுத்து திரளே எழுக. ஓம் தூமாயை சொற்திரளே எழுக. ஓம் தூமாயை மந்திர திரளே எழுக. ஓம் ஆன்ம தத்துவமே போற்றி. ஓம் வித்யா தத்துவமே போற்றி. ஓம் சிவ தத்துவமே போற்றி. ஓம் சிவமே போற்றி. ஓம் அது பழ சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியா அவ இவள் அவள் இவள் அவள் இது அவள் திருவுரு எங்களை ஆண்டு கொண்டு எங்கெழுந்து அருளும் மதுபழம் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திரு பெருந்துறை மன்னா அரசி எது எமை பணிகொள்ளும் ஆரதி கேட்போம் எம் பெருமாட்டியே இசக்கி அம்மனாக இங்கே எழுந்தல்க எழுந்தல்க எழுந்தல்க. உண்டில்லை என்றது உண்டு இல்லை என்றது உரு செய்து நின்றது வன் தில்லை மன்றினுள் மண்ணி நிறைந்தது கண்டிலர் காரண காரணி தம்மொடு மண்டல மூன்றுற மண்ணி நின்றாலே இசக்கி அம்மனாக மண்ணி நின்றாலே. ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி. ஓம் சக்தி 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 பராசக்தி ஓம் சக்தி. செயல் கூடும் என்னானை அம்பலத்தே எல்லாம் பலாந்தனையை ஏத்து.
எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வலாந்தனையை ஏற்று. அவங்கவுங்க அப்படியே பிள்ளையார் கூட்டு போட்டுக்கோங்க. திருவாக்கும் செய்கருமும் கைகூட்டும் செஞ்சொல் பெருவாக்கும் பீடும் பெருக்கும் உருவாக்கும் ஆதலால் வானோரும் ஆணை முகத்தானை காதலால் கூப்புவர் தம் கை எப்போதும் அகத்துள் நினைவார்க்கு இடரில்லை கைபோல் அகத்துன் கழல். ஓம் தூமாயை கலைத்திரளே எழுக. ஓம் அருமாயை தத்துவ திரளே எழுக. ஓம் அருமாயை அண்டத்திரளே எழுக. ஓம் தூமாயை எழுத்து திரளே எழுக. ஓம் தூமாயை சொற்திரளே எழுக. ஓம் தூமாயை மந்திரத்திரளே எழுக. ஓம் ஆன்ம தத்துவமே போற்றி. ஓம் வித்யா தத்துவமே போற்றி. ஓம் சிவ தத்துவமே போற்றி. ஓம் சிவமே போற்றி. ஓம் அது பழ சுவையன அமுதன அரிதற்கு அரிதன எளிதன அமரரும் அறியா அவள் திருவுரு எங்களை ஆண்டு கொண்டு எங்கெழுந்து அருளும் மதுபழம் பொழில் திரு உத்தர கோசமங்கை உள்ளாய் திரு பெருந்துறை மன்னா அரசி எது எமை பணிகொள்ளும் ஆரதி கேட்போம் எம் பெருமாட்டியே இசக்கி அம்மனாக இங்கே எழுந்தல்க எழுந்தல்க எழுந்தல்க. ஓம் சக்தி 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 ஓம் சக்தி.
கள்ளிக்கு போய சிக்கியம்மா கருணை மழை பொழியும் அம்மா, கள்ளிக்கு போய சிக்கியம்மா கருணை மழை பொழியும் அம்மா, காலடியில் வணங்கி நின்றால் நம்ம கவலைகளை தீர்க்கும் அம்மா. உன் காலடியில் வணங்கி நின்றால் நம்ம கவலைகளை தீர்க்கும் அம்மா. வந்தாரை வாழ வைத்து வாழை போல்.